எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை வந்து ஹார்டாக இருக்கணும்.
ஆ.
கடித்து சாப்பிட்றோம்ல, மிளகை கடித்து சாப்பிட்றோம். ஆனால் மிளகு தூளை சுவைச்சு சாப்பிடலாம். இப்போ மிளகை கடித்து சாப்பிட்டோம்னா, மிளகு பெப்பர் இந்த பாலா எடுத்துக்கிட்டு கடித்து சாப்பிட்டா மூளை விழிக்கும், மூளை விழிக்கும். பல்லு மூலமாக வந்து மூளைக்கு அனல் ஏறி கண் மூளை இதெல்லாம் வந்து முழிப்பு வரும், சூடேறும், மூளைக்கு சீக்கிரம் சூடேறும். ஆனால் இந்த அதே மெ மிளகாய் இருந்தாலுமே மிளகையே பொடியாக்கி சாப்பிட்டீங்கன்னா வயிறு தான் சூடாகும், மூளை சூடாகும், தலை சூடாகாது அவ்வளோ சீக்கிரம். போய் டைஜஷன் ஆகி மூலத்தில் போய் அந்த சூடு சேர்ந்து அதை திரும்ப தலைக்கு வர்றதுக்கு ஏழு நாள் ஆகும், அவ்வளோ சீக்கிரம் வராது.
ஒன்றும் இவ்வளோ பவர் இருக்கா சாமி?
ஆமாம், ஒரு பொருளை ஒரு பொருளை சாலிடாக கடித்து சாப்பிட்டீங்கன்னா அந்த பொருள் வந்து சீக்கிரமாக வந்து மூளையை விழிக்க வைக்கும், மூளையில் கபம் சேராமல் இருக்கும். ஆனால் சைடு எஃபெக்டே என்னென்னா, இப்படியே சாலிடாக தின்னுட்டே இருந்தீங்கன்னா மலச்சிக்கல் உண்டாயிடும், தூக்கமே வராது. ஏன்னா மூளை விழிச்சிருக்குல்ல, மலச்சிக்கல தான் தூக்கம் வராதுல்ல, இதுதான் ஒரே கனெக்ஷன். இப்போ வாதம் மீறினா தூக்கம் வராது, தூக்கம் கெடும், அரை தூக்கத்திலே இருக்கும், நிம்மதியாக தூங்குன மாதிரியே இருக்காது வாதம் மீறி இருக்குன்னா.
ஆமாம், ஆமாம், ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு சாமி நிம்மதியாக தூங்கி.
அப்போ இது எதுக்குன்னா, கோடை காலத்தில் சின்ன பிள்ளைகளே நைட்டெல்லாம் தூங்காது, கத்திக்கிட்டே இருக்கும் ரெண்டு மூணு மணி வரைக்கும். ஏன்னா வெயில், வெயிலில் அவங்க மூளையெல்லாம் தூக்கத்துக்கு போகாது. யார் மூளையும் அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் போகாது, யாருக்கும் நிம்மதியாக தூக்கமே வராது வெயிலில். வெயில் காலத்தில், கோடை காலத்தில் அக்னி வெயில்னா சுத்தம். அப்போ வெயில் காலத்தில் நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் வந்து மூளை கொதிப்பாகவே இருக்கும். ஏன்னா சுவாசிக்கிற காற்றே அனல் காற்று, மேலே படுற காற்று அனல் காற்று. இதில் தூக்கமே வராது, மூளை விழிப்பு நிலை ஜாஸ்தி ஆகிடும், நம்ம தூக்கம் குறைஞ்சு போயிடும். தூங்கி எந்திரிச்சாலும் அரை தூக்கமாக இருக்கும், நிம்மதியாக இருக்காது. இப்படி வெயில் காலத்தில் இப்போ எப்படி சாப்பிடணும்? கூழு கஞ்சின்னு கடிக்காத பொருளாக சாப்பிடணும், குடிக்கணும். அப்படி சாப்பிட்டா மூளையுடைய அனல் தணிஞ்சு அங்கே வந்து இந்த சூடு குளிர்ச்சி இந்த ரெண்டு விகிதாசாரமும் ரேஷியோவும் சமமாகி வாழ்க்கை நடக்கும். இல்லாட்டி நோய் ஏதோ வரும், மூளை எரியும், தூக்கம் வராது, ரெண்டும் குளிர் காலத்தில் ஆப்போசிட், வெளியில் குளிர்ச்சி இருக்கும். குளிர் காலத்தில் நமக்கே எப்படா ரொம்ப நேரம் தூங்கலாம்னு தோணும் இயல்பாகவே, அது சுகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கோபமும் கட்டிக்கும். இப்போ மூளை இயல்பாகவே வந்து தூக்க நிலைக்கு போகிறது, விழிப்பு நிலையை விட்டுட்டு தூக்க நிலைக்கு குளிர்காலத்தில் இயல்பாகவே போயிடும், எதுவும் பண்ண வேண்டாம், தூக்கத்தை விரும்ப ஆரம்பிச்சு. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணணும், கடித்து சாப்பிட்றதா சாப்பிடணும் சாலிடாக.
அப்படி சாப்பிட்டோம்னா மூளை விழிப்பு நிலைக்கு வரும், நம்ம ஆயிலும் நீரும். இப்போ கபம் சேராமல் இருக்கும். இதை ரெண்டு மூணோட தொடர்புபடுத்திக்கலாம். கபம் சேராமல் இருக்கிறது, வாதம் மீறுறது, இது எல்லாத்தோடும் த தொடர்புபடுத்திக்கலாம். இப்போ வாதம் வந்து குளிர்காலத்தில் வரக்கூடியது வந்து கபவாதம். அது அது கபம் சேர்த்துரும் நமக்கு, அதனால் அது கபவாதம். வெய்ய காலத்தில் வந்து நமக்கு சூடு ஜாஸ்தியாகும், அதனால் அது பித்தவாதம். இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் வந்து உணவின் மூலமாக பேலன்ஸ் பண்ணிக்கணும். குளிர்காலத்தில் சூடான பொருளாகவும் கடித்து சாப்பிட்ற பொருளாகவும் சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா வந்து மூளை விழிப்பாக இருக்கும், டைஜஷனும் ப்ராப்பராக நடக்கும். இன்னும் குளிர்காலத்தில் சீக்கிரம் செ செரிமானம் ஆகி சீக்கிரம் யூரின்ல இறங்கி ஓடி போயிடும், ரொம்ப சீக்கிரம் ஓடும். இப்போ அப்போ அங்கே மூளையை விழிப்பில் வச்சுக்கிறதுக்கு சாலிடாக சாப்பிடணும். வெய்ய காலத்தில் இந்த மூளையை வந்து குளிர்ச்சி பண்ணிக்கணும், அப்போ லிக்விடாக சாப்பிடணும். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக தெரிஞ்சால் வந்து ஆயிலும் நீரும் யோகத்துக்கும் ரொம்ப நல்லது.
பரவாயில்லையா?